முதல்ல seeman வந்து மக்கள்கிட்ட நல்லா ரீச் ஆயிருக்காரு. சின்னம் தான் போய் ரீச் ஆகணும்னு அவசியம் கிடையாது.
நீங்க அண்ணாமலையா சீமானான்னு ஃபர்ஸ்ட் கேட்டீங்கல்ல, ஹண்ட்ரட் பர்சன்ட் seeman தான்.
அண்ணனுக்கு இந்த தடவை சான்ஸ் கிடைச்சா ஒரு பெரிய லெவலில் மாற்றம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அவர் வருவார், seeman வருவார், கண்டிப்பாக வருவார். ஏன்னா நல்லது பண்ணுறாரு, அவர் நல்லவர் தான். அதனால் எனக்கு பிடிக்கும் அவர் ரொம்ப.
அதான் சீமான்லாம் ஒன்றும் எந்த கட்சியும் இது பண்ண முடியாது. வளர்கிற கட்சி வளர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். இவங்க தேவையில்லாத வேலையை பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்த அண்ணாமலையை வச்சுக்கிட்டு.
இது வரைக்கும் அரசுக்கு வராத, பதவிக்கு வராத கட்சிகளுக்கு வாய்ப்பு கொடுத்தா அவங்க நல்லா ஆட்சி செய்வாங்க. மக்களுக்கும் நல்லது, நாட்டுக்கும் நல்லது சார். வருவாங்க சார், கண்டிப்பாக வருவாங்க சார்.
நம்ம seeman அண்ணன் வந்தாருன்னா ஓரளவுக்கு நிறைய பண்ணுறேன்னு சொல்கிறாரு. நம்ம ரெண்டு கட்சிக்கு மாற்றி மாற்றி ஓட்டு போடுறோம், ஓகே. மூணாவதாக ஒரு கட்சி நம்ம சீமானை தேர்ந்தெடுத்தா அவர் வந்து இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குறதோ அந்த மாதிரி எதனா பண்ணாருன்னா நல்லாயிருக்கும். அதனால் மூணாவது கட்சியாக சீமானு தான் ப்ரிஃபர் பண்ணுறோம்.
வளர்கிற கட்சி என்றைக்கு இருந்தாலும் வளரும். ஏன்னா அவங்கவுங்களுக்குன்னு ஒரு கொள்கை வச்சுருக்காங்க, அதை வச்சுட்டு அவங்க வளர்ந்துருவாங்க.
seeman இன்னும் கொஞ்சம் நல்லா இறங்கி வேலை செஞ்சாருன்னா அவர் எந்த சின்னத்தில் நின்னாலும் மக்கள் கண்டிப்பாக ஓட்டு போடுவாங்க.
சீமானை ஒன்றும் குறவா சொல்ல, அவரெல்லாம் நல்ல மனுஷன் தான். வளர்கிற கட்சி வளரணும். அதை அழிச்சு கொடுக்கறதுனால உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால சீமான்றவர் அழிஞ்சு போகிறா என்ன?
நம்ம தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் வந்து அவங்க அண்ணன் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருப்பாங்க பார்த்தீங்களா, seeman அண்ணன் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருப்பாங்கல்ல, அந்த இன்ட்ரெஸ்ட் இருந்தால் அண்ணன் உள்ள வந்துருவார் மோஸ்ட்டாக.
அநேகமாக பிஜேபி தான் அவங்க பண்ணுற வேலை தான் இருக்கும் முழுக்க முழுக்க முழுக்க. ஏன்னா seeman சாரும் அவங்கள பற்றி அதிகமாக பேச, அவங்க சைடு இவங்க எதிர்ப்பு அதிகமாக வருது. அவங்க தான் பண்ணியிருப்பாங்க எனக்கு தெரிஞ்சு.
அவங்க பார்த்து பயப்படுறதுனால தான் இந்த வேலையை சார். அவங்க பயம் எல்லாம் எதுக்கு இந்த மாதிரிலாம் தேவையில்லாமலாம் பண்ணிட்டு இருக்கணும்?
அதெல்லாம் யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால இவங்களோட நோக்கம் என்னன்னா எல்லாரையும் அழிச்சு விட்டுறணும், விட்டுட்டு நம்ம உள்ளே வந்துடணும்னு நினைக்கிறாங்க. இந்த தாமரை எடுத்துக்கிட்டு அதெல்லாம் உள்ளே வர.
அடுத்த வாட்டி நாங்கள் ஓட்டு போடுவோமா அப்படின்ற இதுக்கு கோசம் தான் உடனே மக்களுக்கு அதுக்கப்புறம் தான் செய்கிறாங்க. மொ முதல்ல பதவியில் உட்காரும் போதே நான் இதை செய்வேன் அதை செய்வேன்றாங்க. ஆனால் யாரும் அப்படி பண்ணி இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல. யார் மேலேயும் நம்பிக்கை வரலங்க, அவ்வளோதான்.
தெரியல ப்ரோ, இந்த டைம் வந்து எந்த கட்சியுமே சொல்ல முடியல. ஒரு குழப்பத்தில் தான் இருக்கிறாங்க எல்லாருமே. அதாவது புதுசாக கட்சி வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
சமூகத்தின் சமநிலை தவறும் போதெல்லாம் உரிமை காக்க போராடுவதே கடமை.
தகிட தகிட தகிடதித்தோ தகிட தகிட தகிடதித்தோ.